ஏய் நீ என்னடி மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டு இருக்க?
நினப்பாவே இருக்குக்கா.
ஏம்மா என்ன ஆயிடுச்சு? எதனா வந்து மைண்ட் ஒரு மாதிரியா இருக்கா?
இல்ல மாமா, மாமா.
எங்கன்னா சுத்த போலாமா? எங்கன்னா சுத்த போலாமா?
அக்கா நான் இனிமே காலேஜ் போலக்கா.
காலேஜ் போலியா? அப்ப எதுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிட்டு?
நான் போல.
உனக்கு வந்து அம்மா வந்து சம்பளம் என்ன ஓசில மரத்துல காய்க்குதா காசு உனக்கு?
நான் நான் டிஸ்கன்டினியூ பண்ண.
படிக்கிறதுக்கு வந்து சொன்னா என்ன பொறுக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்க நீ?
என்னால போக முடியாது காலேஜுக்கு. எங்க மாமா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எங்க மாமா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நீ வேணா டிவோர்ஸ் வாங்கிட்டு போ. நான் மாமா மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
என்னது டிவோர்ஸ் ஆயிட்டு போவா? என்ன பேசுறா இவ?
தெரியல என்ன.
மாமா நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன் மாமா. மாமா நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன் மாமா.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் என் வாட்ச் வச்சிருந்தேனே இங்க எங்க?
தெரியலையே. அசு வாட்டர் மெலன் வாங்கிட்டு வரியா இல்ல ஜூஸ் எதனா வாங்கிட்டு வரியா வரும்போது?
என்ன? ஏய் இப்போ ஜூஸ் ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு. என் வாட்ச் எங்க?
ஏன் அடிக்கிற வெயிலுக்கு ஹீட் ஆயிட்டு இருக்கு உடம்பெல்லாம், மூஞ்சிலாம் பொறி பொறியா வந்துட்டு இருக்கு.
பாரு, நான் ஒரு இடத்துல வைக்கிற பொருள் காணாம போயிடுது பாரு.
அது ஒரு இடத்துல வச்சாதான் ஒரு இடத்துல இருக்கும்.
நீ வெறுப்பேத்தின்னு இருக்க நீ. மூணாயிரம் ரூபாய் வாட்ச்.
மூணாயிரம் ரூபாய் வாட்ச்னா அது உனக்கு தான் தெரியணும், எனக்கா தெரிய வேண்டியது இருக்கு. ஒரு இடத்துல வச்சாதான் இருக்கும்.
சரி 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 சரி, வாயை மூடிக்கோ, வாயை மூடிக்கோ, வாயை மூடிக்கோ, நான் தேடிக்கிறேன், நீ வாயை மூடிக்கோ.
ஆஹ் என்கிட்ட கேக்குற நீ ரொம்ப பேசாத என்ன.
ம் கம்முன்னு இரு, கத்தினே இருப்ப.
ஏய் நீ என்னடி மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டு இருக்க?
அக்கா என்னால காலேஜ்ல இருக்கவே முடியலக்கா.
ஏன் இருக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன?
என்ன ஆயிடுச்சு?
ஐயோ மாமா என்னால காலேஜ் ஸ்டடியில கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல மாமா.
என்ன வாட்ச் தெரியலையா? வந்தோடனே ஈ நில்ச்சுன்னு வந்துட்டப்போ இப்ப தெரியலையா மூணாயிரம் ரூபாய் வாட்ச் உனக்கு?
ஏ ஏதோ ஆயிட்டு இருக்கா, என்னம்மா ஆயிடுச்சு? அது அப்புறமா கூட தேடி கொடுத்துருவா அவ.
எனக்கு தெரியாத என் தங்கச்சி கேப்ப வந்துருவா உன்ன. சொல்லுடி என்னடி உனக்கு
என்னால காலேஜ்ல படிக்கவே முடியலக்கா. ஒரே ஒரு மாதிரியாவே இருக்குக்கா.
படிக்க முடியல? ஏன் உடம்பு கிடம்பு சரியில்லையா? என்ன வீட்டுக்கு கிட்ட போயிட்டு வரியா?
அக்கா அதெல்லாம் இல்லக்கா. மாமா
காமிச்ச இடத்துல இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்க, என்ன நீ காலேஜ் போனியா இல்ல இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கன்னா சுத்திட்டு அப்படியே வந்துட்டியா?
எனக்கு காலேஜ்ல படிக்கவே தோண மாட்டேது. ஒரே நினப்பாவே இருக்குக்கா.
ஏம்மா என்ன ஆயிடுச்சு? எதனா வந்து மைண்ட் ஒரு மாதிரியா இருக்கா?
இல்ல மாமா, மாமா
எங்கன்னா சுத்த போலாமா? எங்கன்னா சுத்த போலாமா?
போலாம் மாமா.
வேற ஏய் ஒருத்தவங்க படிப்பாங்க தெரியுமா?
நீ வாய மூட.
படிச்சுனே இருந்தா ஒரு மாதிரியா வந்து
அவ வந்தது படிச்சதுக்கு. நீ என்ன அவளை கூட்டு சுத்தத்துக்கு எங்க அம்மா அமுச்சு வச்சிருக்காங்க, காசு கட்டி அவளை இது பண்ணிருக்காங்க அவங்க சுத்தத்துக்கு.
ஏய் ஒரு படிச்சுனே இருந்தா மைண்ட்லாம் ஒரு மாதிரியா ஆயிடும்.
அவளை நீயே கெடுத்துட்டு போல. ஃபர்ஸ்ட் நீ கிளம்பி ஏன் போய் வாட்ச் தேடி நெல்ல கிளம்பு.
ஆ நான் சொன்னோடனே இது வந்துடும்.
எதுக்கு வர நீ?
சரி கேளு கேளு கேளுப்பா.
படிக்கிற பொண்ணை போயிட்டு சுத்த போலாமான்னு கேக்குற பேரு இதுவா? நீ படிச்சவனா நீ?
நான் ஏழாவது பாஸ்னே.
நீ எதுக்கு இப்ப பாதியில வந்த காலேஜ்ல இருந்து? அதை ஃபர்ஸ்ட் பேர் சொல்லு. நீ
அதுதான் சொல்றேன்ல, என்னால கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல ஸ்டடியில.
என்ன கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல? அது என்ன பொம்பளை பொண்ணு கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல? நீ எப்படி சொல்லுவ? நீ ஒரு காலேஜ் போயிட்டு
படிக்கணும்னா ஏ உட, அது படிக்க முடியலன்னா உனக்கு என்னம்மா கான்சென்ட்ரேஷன் இருக்கு?
அசு நீயே டுவெல்த் ஃபெயில் போ.
ஞாபகம் இங்கேயே இருக்கு மாமா.
என் தங்கச்சி ரிப்பீட் எழுதிட்டு பேசிட்டு இருக்க போ.
ஏய் டுவெல்த்து ஃபெயிலா? யார் சொன்னா டுவெல்த்து ஃபெயில? போய் என் சர்டிஃபிகேட்ல பாரு போ.
அவ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டு இங்க காலேஜ் படிக்க முடியலன்னு கேட்டுட்டு இருந்தா என்ன நல்ல நல்ல வந்து பேசிட்டு இருக்க போ.
ஏய்
ஹாய் கைஸ், நம்ம Nagai three sixty men's open பண்ணி இதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்ப நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். So Nagai three sixty men's visit பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல Nagai three sixty men's Karaikal type பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். So Nagai three sixty men's visit பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க.
ஒருத்தவங்களுக்கு ஒரு இது முடியலன்னா என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னு கேளு.
அது என் தங்கச்சி, எனக்கு உன் தங்கச்சி, அது என் தங்கச்சி தானே. போ மூடிட்டு உன் வாட்ச் எங்க ஃபர்ஸ்ட்?
சரி சரி கேளு, நான் தேடிக்கிறேன், கேளு கேளு, நான் கம்முன்னு இருக்கேன்.
மாமா இப்படி உட்காருங்க.
மூடிட்டு இங்கே உட்காரு.
ஆ சரி,
அக்கா நான் இனிமே காலேஜ் போலக்கா.
காலேஜ் போலியா? அப்ப எதுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிரு?
நான் போல,
உனக்கு வந்து அம்மா வந்து சம்பளம் என்ன ஓசில மரத்துல காய்க்குதா காசு உனக்கு?
நான் நான் டிஸ்கனெக்ட் பண்ண போறேன். போக்கா, என்னால இருக்க முடியல.
என்ன டிஸ்கண்டினியூ பண்ண போறேன்? என்ன பேசிட்டு இருக்கா இவ?
என்னதான் பேச வேணாம், நான் வாயை மூடி வச்சிருக்கேன்.
என்ன கேளியா? அதெல்லாம் நல்ல விஷயம் கேட்காது, கெட்ட விஷயம். ஊர் சுத்த போலாமா, அப்புறம் டான்ஸ் சுத்த போலாமா?
அப்ப தள்ளு, இப்படி வா, இப்படி வா, தள்ளு, அப்படி வா, தள்ளு.
ஏய் நின்னுட்டு கேட்டா கூட கேட்கலாம், கேளு.
அப்படிலாம் கேட்டா நீயே கேட்டுக்கோ போ. நான் என்னன்னு கேட்கேன், தள்ளு, ஒரு நிமிஷம்
மாமா தான் உட்கார்றாரு சொல்றல, நீ தள்ளி
ஏய் நீ
தள்ளு.
போ.
கேட்கவே வேணாம், வந்து இங்க உட்காரியா, இங்க உட்கார்.
மாமா இப்படி வாங்க மாமா, இல்லைன்னா தள்ளி போ.
தள்ளா, தள்ளி உட்காருமா, தள்ளி உட்காரு.
அவ தான் உட்கார்ற வந்து.
மவன நீ வாடா, நைட்டு வச்சுக்கிற உன்னை. உட்கார்.
ஆ என்னம்மா ஆயிடுச்சு சொல்லுமா, என்னம்மா சொல்லுமா, என்னம்மா?
மாமா எனக்கு காலேஜ் போகவே சுத்தமா பிடிக்கல மாமா.
கையெடு
ஏய்
எதுக்கு இப்ப அவர் அடிக்கிற நீ?
கையெடு
என்ன இங்கதானே வச்சிருக்கேன் கைய?
சும்மாண்ணா மாமா இங்க போடுங்க மாமா.
கையை எடு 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 எடு. பொம்பளை பொண்ணு உட்காந்து கை போட்டு உட்கார. போ.
ஏய் இங்கதானே போய் வச்சுன்னு இருக்கேன் கைய, நீ ஏதோ அதோ இப்படி போட்ட மாதிரி பேசுற.
அப்படி கூட போடுவியா நீ?
அப்பா
போடுவியா நீ?
ஏய் எதுக்கு நீ அவர் அடிக்கிற?
ஏய்
போடுவியா நீ?
வீட்டு நினப்பாவே இருக்கு, காலேஜே போக தோணல.
ஏய் அவளுக்கு இங்க மாமா அக்காலாம் இருக்காங்கல்ல, வீட்டு நினைப்பா இருக்கா, காலேஜ் போக முடியலையா?
டேய்
அப்ப காலேஜ் போக முடியல விட்டுருமா.
ஆ விட்டுருமா, உன்ன மாதிரி நீனு கெட்டு நாசனமா போமா.
ஏய் ஏய்
ஏய் சிக் போ, ஏஞ்சி போய் வந்து உட்காந்து. ஒரு பொம்பளை பொண்ணுக்கு என்ன இது சொல்றாப்ப?
ஆமா குழந்தை ஒரு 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 ரெண்டு மூணு நாள் இருக்கட்டும் வீட்டுல,
ரெண்டு நாள் இருக்கட்டும். நீ அவ வந்தது இங்க படிக்கிறதுக்கு.
அதுக்கப்புறம் லீவ் லெட்டர் எழுதி அனுப்பிச்சுக்கலாம்.
ஏய் உனக்கு படிக்க முடியலையா? ஞாபகம் இருக்க, கிளம்பு. நீ எடுத்துட்டு கிளம்பு நீ வீட்டுக்கு.
ஏய்
அவர் என்ன அவங்க வீட்டுல இருந்துட்டு வருவா, உனக்கு என்ன? எங்க அம்மா அப்பாத்துக்கு யாரு இருக்காங்க?
ஏய் இங்கதானே வந்துருவா, இங்கதான் இருக்காங்கல்ல.
நீ வாய மூட. படிக்கிறதுக்கு மட்டும் தான் இங்க வந்திருக்கா, இங்க வந்து குடும்பம் நடத்துறதுக்கு வரல அவ, புரியுதா?
ஏய் நீ சும்மா கத்திட்டு இருக்காத போ. மாமா நான் மாமா.
என்னவோ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. எங்க அம்மாக்கு அப்பாக்கு போன் பண்ணி கொடுக்குவாங்க, பேசு. நீ வாய் பேச வராதே உனக்கு.
ஏய் விடு, குழந்தை பாவம், சின்ன பொண்ணு.
கையை எடுறா ஃபர்ஸ்ட்.
ஏய் ஏய் ஏன் மச்சி நிச்சி நான் கை வைப்பேன்.
பொம்பளை பொண்ணு மேல கை வைக்கிறது உனக்கு என்ன? யார் பழக்கம் கொடுத்தா உனக்கு? ஏந்திரி நீ ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துட்டு ஏந்திரி, போ போ போ.
ஏய் ஏன் மாமா அடிக்கிற சும்மா சும்மா?
ஏய்
ஏய் நீ உட்காரு, நெக்ஸ்ட் பார் பலான்னு வச்சு உட்காரு கீழே.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஏய் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்க?
மாமா மாமான்னு ஒரு அறிவு இல்ல உனக்கு. படிக்கிறதுக்கு வந்து சொன்னா என்ன பொறுக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்க நீ?
என்னால போக முடியாது காலேஜுக்கு. மாமா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, மாமா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நீ வேணா டிவோர்ஸ் வாங்கிட்டு போ, நான் மாமா மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
என்னது டிவோர்ஸ் வாங்கிட்டு போவா? என்ன பேசுறா இவ?
தெரியல என்ன.
மாமா நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன் மாமா. மாமா நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன் மாமா.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
ஏ அப்படியே புடிச்சேன்னு நினைச்சுக்கோ.
உங்களுக்கு ஓகேவா?
என்ன பேச்சு பேசுற நீ?
உங்களுக்கு ஓகேவா இல்லையா மாமா?
எனக்கு ஓகே தாமா, எனக்கு ஓகே தாமா.
நீ டிவோர்ஸ் நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு கிளம்பு போ.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ஏய் இல்லடி,
நான் பாத்துக்கிறேன் மாமா, நான் உங்களை பாத்துக்கிறேன் மாமா.
என்ன அந்த பொண்ணு மனசு நீ நீதான் கெடுக்கிறியா?
ஏய் என்ன
நீதான் கெடுக்கிறியா?
அவர் ஒண்ணும் பண்ணல.
நினைச்சுன்னு இருக்க?
நீதான் கெடுக்கிறியா? போய் போய் மரியாதை போடா, போடா, போ போ ஃபர்ஸ்ட் நீ போ போ.
அவன் வந்து நான் ஏய் ஏய்
ஏய் இங்க உட்காரு, இங்க உட்காரு.
நீ டிவோர்ஸ் மாமா, உங்களுக்கு நான் ஓகேவா இல்லையா மாமா?
ஓகே தான்.
ஆ
வேற நான் உன்னை வச்சு
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பாரு, அவரே சொல்றாரு.
ஏய் ஒரு சின்ன பொண்ணு, உனக்கு என்ன வயசு ஆகுதுடா? அவள போய் ஓகே தான் சொல்ற நீ. மனசாட்சி மனசாட்சி ஒண்ணு இல்ல, மனசாட்சி ஒண்ணு இல்ல, என்னடா பேசுற நீ?
ஏய், எதுக்கு அவரை அடிக்கிற?
ஆ?
ஏய் உன்னை வச்சு நல்லா பாத்துக்கிறல, அது பாத்துன்னு
ஏய் படிக்கிற பொண்ணு தானே நீ, என்ன வயசு ஆகுது உனக்கு?
எனக்கு படிப்பே எனக்கு தேவையில்லைன்னு நான் சொல்லிட்டேன்ல, நான் மாமா தான் மேரேஜ் பண்ண போறேன்.
அது என்ன படிப்பு? உங்க அம்மா வந்து உனக்கு வந்து எல்லாமே உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், மரியாதையை கெடுத்துக்காத சொல்லிட்டேன். என்கிட்ட கையில வாங்கிடாத அடிய.
மாமா என்ன மாமா இப்படி பேசுறா?
இப்படிதான் கத்தினே இருப்பா அவ.
நீங்க உட்காருங்களா?
ஏய் அப்ப அந்த பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணினா ஓகேவா?
நான் உட்காரு பொறுமையா நான் சொல்றத பேசு.
ஏய் என்னடா பேசுற, என்ன பேசுற நீ, என்ன பேசுற நீ? ஏந்திரி ஏந்திரி, ஏ அந்த இடத்த ஏந்திரா ஃபர்ஸ்ட், அவ பக்கத்துல உட்கார ஏந்திரி.
ஏய் இப்ப போன ஓ என்ன ஏன்ட்ட சொல்லு என்ன
அது என்ன எந்திரிக்க சொன்னா உனக்கு ஒரு இதுல எந்திரிக்க முடியாதா? ஒரு இதுல எந்திரிக்க முடியாதா?
என்ன நீ இந்த மாதிரி ஆச்சுன்னு இருக்க?
ஆ அப்படின்னா என்ன உனக்கு? அப்படின்னா உனக்கு? ஆ
ஏய் நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேட்க மாட்டேன், கத்தினே இருக்கிற.
நீ சொல்றத கேட்டு கேட்டுதாப்பா இந்த மாதிரிக்கு வாய் வந்திருக்கு அவளுக்கு.
பாரு உன்னை இவ்வளவு வேற மாடர்னா ட்ரெஸ் போட்டு இந்த மாதிரி நல்லா வச்சிருக்கேன். அவளுக்கு தெரியும் மாமா கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டாவதா மாமா பாத்துப்பாங்க, அக்கா தங்கச்சி வச்சு பாத்துப்பல்லடா.
ஆமா.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
ஆஹ் எதுக்கு செலவு?
உனக்கு என்ன பாத்துக்கவே துப்பு இல்ல. இது
ஏ
ஏய் நீ வேணா
ஃப்ரூட் வாங்கிட்டு வர சொன்னா காரி தூண் நல்லா வச்சா பாத்துக்கிற நீ, நல்லா வச்சு பாத்துக்கிற.
நீ என்ன அது நான் பாத்துப்பேன்.
மாமா, அவ வேணா ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம் மாமா.
அவ ஒரு மாசம் உன் கூட இருப்பாளா? ஏதோ நான் இருக்கிறதுனால இருந்துட்டு போறேன். அவளாம் இருந்து செருப்ப கட்டி அடிப்பா இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா.
மாமா நீ என்ன மேரேஜ் பண்ணிக்கோ.
உட்காரு உட்காரு உட்காந்து
ஏய் நீ வேணா ஒரு ஓரமா இருந்துட்டு போ இந்த
ஏந்திரி
பேசு.
வீட்டுல.
ஏந்திரி, செருப்பு எத்துன்னு வருவேன் இப்ப, ஏந்திரி.
சும்மா என்ன இங்க உட்காந்தா? ஆஹ் அதெல்லாம் ஏந்த முடியாது போ. சும்மா ஏதோ ரொம்ப பண்ணின்னு இருக்க.
ஏன் உனக்கு ஏன்டி இந்த மாதிரி மைண்ட் போகுது? ஏன்டி என்னை இப்படி சாவ அடிக்கிற நீ? ஐயோ
சொன்னா புரிஞ்சுக்கோக்கா, எனக்கு மாமா புரிஞ்சுக்கா.
கொஞ்சம் கூட நீ புரிஞ்சுக்க மாட்டியடி என் பேச்ச. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? படிச்ச படிப்புக்கு இங்க வந்து வேலை செய்ய போறியா?
சரி நீ எதுக்கு அழுகுற இப்போ?
ஆஹ் அவன் அப்படிதான் பேசுவான். அவன் அவன் சரியான அவன் அவன் கிட்ட நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ என்ன நீ பண்ணுவ இங்க வந்து? ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சிருக்காங்க. என்ன நீ அசால்ட்டா சொல்ற மாமா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு சொல்லிட்டு, ஒரு அக்கா இருக்காளே அங்கன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுதா? உனக்கு வேற எதுவும் பொண்ணாடி நானு?
ஏய் எதுக்கு அழுவுற? இரு, தண்ணி கேன் காலி ஆயிடுச்சு.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் ஏஞ்சி போ.
இரு இரு, தண்ணி கேன் கூட காலி ஆயிடுச்சு, தண்ணியாச்சும் குடிக்கிறேன் இரு.
நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு அங்க போயிட்டு நான் மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிறேனேக்கா.
பார், இதே மாதிரிதான் உன்னை ஒரு நாள் இந்த மாதிரி தான் நடத்துவாரு, புரியுதா? என்ன நடத்திட்டு இருக்க மாதிரி தான் உன்னை நடத்துவாரு.
தண்ணி வேஸ்டா போகுதுமா, கொஞ்சம் தம்பி சமையலுக்கு தான் இருக்கும். இந்த
பாத்துக்கோ. இப்ப சிரிப்பாதான் இருக்கும்.
மாமா ஃபன் பண்ணாதீங்க மாமா.
நீ அவனுக்குன்னு ஒருத்தி வந்து உக்காந்துட்டேன்னு நினைச்சுக்கோ. அவங்க அம்மா காரி ஒருத்தி இருக்கா பாரு, அவ பண்ற கொடுமைக்கு நீ எல்லாம் இருக்கவே மாட்டேன். நான் தான் ஒருத்தி இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேலையெல்லாம் செஞ்சுட்டு பார்த்தா பாத்துக்கோ.
எங்க அம்மா வந்து பிச்சு சாப்பிட்டாங்க இவள.
இதே மாதிரி தான் உன்னை பேசுவாங்க அவங்க அம்மா எதுனா
ஆ
நான் ஒண்ணு சொல்லட்டா மாமா, யாரையும் கல்யாணம் பண்ணி நான் கஷ்டப்படுறதோட மாமா கல்யாணம் பண்ணா ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டு போயிடலாம்,
பேசினதுக்கு அப்புறம்.
ஆ ஆ அக்கா சுத்தி
ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டு போயிடலாம்.
மாமா ஏன் என்ன பேசுற நீ?
இருக்கீங்களா?
நல்லா தான் பாத்துக்கிறாரு மாமா.
பலால அறிஞ்சிருவேன் சொல்லிட்டேன்.
நான் தான் சொல்றேன்
என் கண்ணீர் கூட உன்னை இது பண்ணல. உன்னை ஏந்திரி ஏந்திரி பலால வச்சேன்னு நினைச்சுக்கோ.
அக்கா, நான் தான் மாமா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்றேன்லக்கா.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல?
எதுக்கு அச்சுன்னு இருக்க?
ஒரு பொம்பளை பொண்ணு இப்படியா பண்ணுவா நீ? இந்த இங்கெல்லாம் இருக்கிற அவசியமே இதுக்கு மேல.
ஏய் எது இரு ஏய் பா.
ஏய் போடா. இதுக்கு மேல நீ இங்க ஒரு நாள் இருந்த நினைச்சுக்கோ, உன்னை பிச்சுல பிச்சு தொங்க விட்டுருவான் கொடி கையில. போ, கிளம்பு
மாமா
ஏய் எங்கடி கூட்டு போற?
கிளம்பு கிளம்பு.
பாருங்க மாமா.
எங்கடி கூட்டு போற?